தேர்ஸ்டே மார்னிங் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பாடு வச்சுட்டு பாலுமே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். நைட் செஞ்சிருந்த சிக்கன் கிரேவி இருந்துச்சு, அதை சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு வாழைக்காய் ரெண்டு இருந்துச்சு, அதை விட்டோன்னா பழுத்து போயிருன்ட்டு அதையும் கட் பண்ணி பொரியல் செஞ்சுக்கலான்ட்டு வேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போய் செடிகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து கல்கத்தா ரோஸு, 3 நாளைக்கு கலர் மாறிட்டே இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த எல்லோ ரோஸ் வந்து நல்லா இருந்துச்சு, அதனால் பிடுங்கி பக்கத்து வீட்டு பாப்புக்கு கொடுத்துட்டு திரும்ப சமையலுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை சட்னி சமைக்க கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தேன். தூங்கி எழுந்திரிச்சதுமே அவங்க அப்பா ஸ்கிப்பிங் பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு அந்த கயிறு வேணும்னு ஒரே அடாவடி. அதனால் வீட்டிலேருந்து ஒரு கயிறு எடுத்து கட் பண்ணி அதை சூடு பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் அமைதியாக இருந்தாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து சொன்னாங்க இன்றைக்கி சடவுன்னு. அவ்வளோதான், சட்னியும் அரைக்கணும், கூழுக்கு கம்புமே ஊற வச்சுருந்தேன். ரெண்டையும் அரைச்சி டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு சமைய கொண்டு போய் பால்வாடியில் விட்டுட்டு வந்தாச்சு. சடவுனுங்கிறதுனால என்ன பண்ணுறதுனே தெரில. கழுதை கெட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி நம்மளுக்கு வேலை இல்லைன்னா இந்த செடிகள்கிட்ட தான் வரணும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.